ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மஹாசிவராத்திரி பூஜை எளிமையாக எப்படி செய்கிறதுன்றதை நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, மஹாசிவராத்திரி வந்து எப்படி வணங்குறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கக்கான்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் வீட்டில் எளிமையாக எப்படி மஹாசிவராத்திரி பூஜை பண்ணலாம், மஹாசிவராத்திரி பூஜை வழிபடுறதுனால என்னெல்லாம் நன்மை கிடைக்கும், எப்படியெல்லாம் வந்து வழிபடலாம், என்னென்ன பிரசாதங்கள் வைக்கலாம், எல்லாமே இந்த பதிவில் பார்ப்பீங்க. மாத மாத சிவராத்திரி வந்தாலுமே மஹாசிவராத்திரி என்பது தனி சக்திங்க. எப்படி வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த ஒரு நாளோ அதே போல் சிவபெருமானை அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் மனிதர்களும் வணங்கிய நாள்னா அது மஹாசிவராத்திரி. மஹாசிவராத்திரி அன்று நான்கு கால பூஜை நடைபெறும். அனைத்து சிவாலயத்திலுமே இது நடக்குங்க. நம்மளால் முடிஞ்சால் நம்ம கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருள் வாங்கி தர முடியுமோ எல்லாமே நீங்கள் வாங்கி தந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அன்றைய தினம் விரதம் இருந்து கண் விழிப்பாங்க. சில பேர் வீட்லேயே கண் விழிக்கிறவங்களும் உண்டு. சில பேர் கோவிலுக்கு சென்று சிவாலயம் எல்லா சிவாலயத்துலையுமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நிறைய பேர் வந்து கண் விழிப்பாங்க. ஆனால் அப்படி கண் விழிக்க போகும்போது, கோயிலுக்கு போகும்போது தேவையில்லாத கதைகள், வெட்டி பேச்சு, வீண் பேச்செல்லாம் பேசக்கூடாதுங்க. சிவனின் நாமத்தையே நம்ம உச்சரித்துட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். கண்ணு முழிக்கிறோம், தூக்கம் வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் கண் முழிக்கிறீங்கன்னா செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் செய்யவே கூடாது. விரதம் இருக்கிறவங்க ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமே பட்டினி இருந்தும் விரதம் இருப்பாங்க. ஆனால் வந்து எல்லாராலையும் இது முடியுமான்னா சாத்தியம் கிடையாது. இப்போ வந்து ஒரு குழந்தைகள் இருப்பாங்க, மாத்திரை சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க. சில பேருக்கு விரதம் இருந்தாலே ஆகாது அப்படின்றவங்க உங்களால் எப்படி முடியுமோ அப்படி நீங்கள் விரதம் இருந்துக்கோங்க. கண் விழிக்க கூட ஆசையாக இருக்குது, ஆனால் கண் விழிக்க முடியலன்னா நான் சொல்கிற இந்த நேரத்துலையாவது அது வரைக்குமாவது கண் விழிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தர் உடலை பொறுத்து தான் இல்லைங்களா. எந்த தெய்வமே உங்களை வருத்திக்கிட்டு நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொல்லலை. அதனால் உங்களால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி விரதம் இருங்க. இல்லை என்னால் வந்து பட்டினி இருந்து விரதம் இருக்க முடியும்னா நீங்கள் புதன்கிழமை காலையிலேயே குளிச்சுட்டு வீட்டில் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜைலாம் பண்ணிவிடுங்க. சிவலிங்கம் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நாலு காலையில் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். நாலு காலத்தில் எங்களால் அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு முதல் கால பூஜை நடக்கும் இல்லையா, அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் சிவபெருமான் லிங்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பால் அபிஷேகம் பண்ணுங்கள். இப்போ ஒரு சில பேர் கேட்கலாம், லிங்கம் இருந்தால் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம், ஃபோட்டோ இருந்தால் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் அந்த பாலை வந்து சிவபெருமானுக்கு காய்ச்சி ஏலக்காய் அதுக்கப்புறம் கற்கண்டு போட்டு வச்சுருங்க. ஏன்னா அந்த அபிஷேகம் நம்மளால் பண்ண முடியாது ஃபோட்டோவுக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் பால் வைக்கலாம் அந்த முதல் கால நேரத்தில். இரண்டாவது இந்த முதல் கால பூஜை வந்து பிரம்மரால் செய்யப்பட்டது. இரண்டாவது கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா இரவு பத்து முப்பதுக்கு தொடங்கும். கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கண் விழிக்கிறவங்களாம் கோவிலே இருப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டில் இருந்தும் செய்யலாம். இப்போ சில பேர் கோவிலே இருப்பாங்க. அந்த மாலை புதன்கிழமை மாலை போனாங்கன்னா மறுநாள் அதிகாலை வியாழக்கிழமை பூஜையை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவாங்க. கோவிலே இருந்து கண் விழிக்கிறவங்களும் உண்டு. ஸோ இரண்டாவது காலை பூஜை வந்து இரவு பத்து முப்பதுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது கால பூஜை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பூஜைங்க. நம்ம பார்வதி தாயார் சிவபெருமானை வேண்டி செய்த பூஜை. இந்த நேரத்தில் நம்ம என்ன வேணுனாலும் கிடைக்கும். லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சியளிப்பார். அந்த நேரம் இரவு பன்னெண்டு மணிங்க, உச்சி கால பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் நீங்கள் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறீங்க, நான் வந்து கண்ணெலாம் விழிக்கலைங்க, ஆனால் வந்து சிவபெருமானுக்கு விரதம் மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு இருக்கிறேன்றவங்க கூட இரவு அந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நீங்கள் விழிச்சிருந்தீங்கன்னா அந்த தினம் நீங்கள் விரதம் இருந்த முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பார்வதி தாயார் விரதம் இருந்த நேரம், அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்த நேரம் அந்த நேரம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜையில் விளக்கேற்றி வச்சுட்டு சிவபெருமானை ஒரு பத்து நிமிடம் அமர்ந்து மனமாற வந்து பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேண்டுதெல்லாம் ஓம் நமக் சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி பாருங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம்லாம் கண்டிப்பாக வந்து விலகுங்க. இப்போ நிறைய பேர் வந்து கண் விழிப்பாங்க, விரதம் இருந்து கண் விழிப்பாங்க. நம்மளால் விரதம் இருந்து கண் விழிக்க முடியலையேன்னு நினைக்கிறவங்க கூட அந்த மூன்றாம் கால நேரத்தில் நீங்கள் கண் விழிச்சிங்கன்னா மகா சிவராத்திரிக்கு கண் விழித்த முழு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது எளிமையான ஒரு பிரசாதம், இப்போ வந்து அந்த நேரத்தில் தேனால் அபிஷேகம் பண்ணால் நல்லது. ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, பண பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக மூன்றாம் கால பூஜை நேரத்தில் மாதுளப்பழ முத்துக்களில் கொஞ்சம் தேன் விட்டு, இது வந்து ஃபோட்டோ இருந்தால், ஃபோட்டோ இல்லைன்னா லிங்கம் இருக்குன்னா நீங்கள் தேனால் அபிஷேகம் பண்ணலாம். ஃபோட்டோ இருக்குன்னா அந்த அபிஷேகம் பண்ணுற பொருளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாம். மாதுளம் பழத்தில் கொஞ்சம் தேன் விட்டு சிவபெருமானுக்கு வைக்கலாம். அந்த மாதுளப்பழ முத்துக்கள் கொண்டும் நம்ம ஓம் நம சிவாய மந்திரம் வந்து சொல்லலாம். உங்கள்கிட்ட எத்தனை வகையான பூக்கள் இருந்தாலும் அத்தனை வகையான பூக்கள் கொண்டும் நீங்கள் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் கோயில் இருக்குன்னா கோயிலில் போயிட்டு ஏதாவது ஒரு கால பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்புல இருக்க எதிர்மறை சக்திகள் வந்து விலகும். எப்போவுமே கோவிலில் போய் வாரத்துக்கு ஒரு தடவையாவது உட்கார்ந்து வந்தாலே நம்ம பேட் வைப்ரேஷன், கண் திருஷ்டி இல்லை எந்த ஒரு கெட்ட சக்தி நம்மக்கிட்ட இருந்தாலுமே அதெல்லாம் விலகிடும். அதனால் கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்று நீங்கள் கோயிலுக்கு போயே ஆகணும். அதுவும் சிவனாலயத்துக்கு போங்க. ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து உங்களுடைய குறைகளை மனதார மனசில் நினைங்க. அவர்கிட்ட இது வேணும் அது வேணும் கேட்காதீங்க. சிவபெருமானே நீ எனக்கு துணையாக இருன்னு சொல்லிவிட்டு, ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனையை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து நினைக்கலாம், தப்பு கிடையாது அந்த இடத்துல. அப்படி நினைக்கும் போது அந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். பாசிட்டிவாக நினைங்க. இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறத விட இந்த பிரச்சனை வந்து எனக்கு தீர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் உட்காந்து நீங்கள் நினைக்கும் போது அது அப்படியே நடக்கும். முழுக்க முழுக்க சிவபெருமானை மத் மட்டுமே நினச்சி வந்து பூஜை செய்யணும். அடுத்ததாக நான்காவது கால பூஜைங்க. காலை அதிகாலை நாலு முப்பதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த நேரத்தில் தேவர்கள், மனிதர்கள், அசுரர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை வணங்கி பூஜை செய்வாங்க. இந்த நேரத்துலையும் நம்ம வீட்டில் பூஜை செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு காலமும் என்னால் முடியும், என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க நாலு காலமே செய்யலாம். இல்லைங்க என்னால் முடியாது, வேலைக்கு போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் புதன்கிழமை மாலை முதல் கால பூஜையும், குறிப்பாக புதன்கிழமை இரவு பன்னெண்டு டு ஒன்று இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இல்லைங்க இதுவே என்னால் முடியாதுன்றவங்க நீங்கள் அதிகாலை நாலுலேருந்து அந்த ஆறுக்குள்ளே வந்து பூஜையை முடிச்சிருங்க. எளிய பிரசாதங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் பூஜை செய்கிறது நல்லது. என்ன உங்களுக்கு கிடைக்குதோ செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன பிரசாதம் இருக்கோ அதை மனசார வச்சு பூஜை செய்யும்போது கண்டிப்பாக சிவபெருமான் நம் பூஜையை ஏற்பார். விட்டு நம்ம வந்து ஒரு சில பொருள் வைக்கணும்னு சொல்லும் போது வைக்க முடியலன்னா ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக வந்து இரவு நேரத்தில் போய் நம்மளால் கோயிலில் தங்க முடியலனாலும் அந்த மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜை நடக்கும் இல்லையா புதன்கிழமை, அப்போ போயிட்டு உங்களால் முடிந்த எளிய பிரசாதங்கள் வந்து கொடுங்க. நம்ம வந்து சக்கரை பொங்கல் இல்லை வந்து புளி சாதம், தயிர் சாதம் இப்படி எடுத்துகிட்டு போய் செஞ்சு கொடுத்துட்டா அங்கே விரதம் இருக்கிறவங்க வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஜஸ்ட்டு சாப்பிடுவாங்க, ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் எடுத்து போடுவாங்க. அதே நீங்கள் திரவ வடிவில் வந்து காய்ச்சிய பாலில் ஏலக்காய் கற்கண்டு போட்டு நெய்வேத்தியமாக சிவபெருமானுக்கு கோயில் எடுத்துகிட்டு போய் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே வரும் பக்தர்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். மோர் கொடுக்கலாம், அதேமாதிரி பானகம் கொடுக்கலாம். ஏன்னா விரதம் இருக்கவங்க திரவ ஆகாரம் தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக வாங்கி குடிப்பாங்க. அப்படி குடிக்கும்போது உங்களுக்கும் வந்து அந்த விரதம் இருக்கிறவங்க குடிக்கும்போது நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் நூறு சதவீதம் நிறைவேறும். கண்டிப்பாக இதுவும் செய்யுங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. குறிப்பாக சொல்லணுன்னா பால், உங்கள் வீட்டிலேருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு போய் கொடுங்க, அது ரொம்ப நல்லதுங்க.
மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
நம்ம வீட்டில் எந்த ஒரு பேட் வைப்ரேஷன் இருந்தாலும் தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கும்பொழுது, அந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்யும்பொழுது நம்ம வீட்டில் இருக்க அந்த எதிர்வினைகள், எதிர்மறை சக்தி இது வந்து விலகும்.
ஆரார் இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் வந்ததனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓத ஒருவன் என்.
இது வந்து விநாயகர் கோயிலுக்குன்னு கிடையாது, எந்த ஒரு கோயிலுக்குமே நீங்கள் போகிறீங்கன்னா அபிஷேகம் நடக்குதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போங்க. நல்ல சுத்தமான குடத்துலேயோ சொம்புலேயோ இல்லை வாட்டர் can, நல்ல கேனில், புது கேன் அதை மாதிரி வாங்கி கூட எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி பச்சரிசி மாவு வந்து வாங்கி கொடுங்க. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க. இப்போ வந்து குழந்தை பேர் வேணும் அப்படின்னா பாலாடை இருக்குதுங்க இல்லையா, பாலாடை வந்து வாங்கி நீங்கள் வேண்டியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேண்டிக்கிட்டு வரலாம். நான் அடுத்த தடவை வந்து குழந்தை பேர் வந்து எனக்கு நல்லபடியாக கிடச்சிருச்சுன்னா பாலாடை கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிட்டு வரலாம். அதே போல் மஞ்சள் கிழங்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து நல்லா நிலச்சிருக்கணும். இப்போ பெண்களுக்கு திருமணம் நடக்கணும்னா தாலி கயிறு, மஞ்சளோட மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு இருக்குது, அதுவும் நீங்கள் வேண்டிட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் அங்கே வரும் பக்தர்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ தான் இப்படி தான் வந்து எளிமையாக எப்போவுமே பூஜை செய்வேன். எங்கள் வீட்டில் லிங்கம் வந்து கிடையாது, படம் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பூஜை செஞ்சுட்டேன். பூஜை செஞ்சு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா பூ வந்து மேலே வந்து சாமந்தி பூ விழுந்துருச்சு. அப்படி போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்போவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மண்டியிட்டு கடவுளை வந்து வேண்டுவேன். அப்படி வேண்டும் போது பார்த்திங்கன்னா அந்த அர்ச்சனை பூக்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிகிட்டே இருந்தேன். அர்ச்சனை பண்ணேன் இல்லையா, அந்த பூக்கள் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.
எப்போவுமே நம்ம தெய்வத்தை வணங்கும் போது ஒரு சில அறிகுறிகள் வந்து நமக்கு காட்டுவாங்க. அதேமாதிரி பூஜை ஸ்டார்ட் பண்ணலேருந்தே கவுளி, அதாவது பல்லி கத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. அதுவும் எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, சிவபெருமான் என்னோடய பூஜையை ஏற்றுக்கிட்டார் சொல்லி. நான் எப்போவுமே தெய்வத்துக்கிட்ட இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வேண்டவே மாட்டேன். எது செஞ்சாலும் அது நல்லதாக நடந்தாலும் கெட்டதாக நடந்தாலும் அது வந்து நீ தான் பொறுப்புன்ற மாதிரி தான் வேண்டுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னால் வந்து சிவராத்திரி அன்றைக்கி நான் ரெண்ட் ஹவுஸில் தான் இருப்பேன். பசங்க காலேஜ் போகிறாங்க இல்லையா, ஸோ இந்த பூஜையை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும், இன்றைக்கி நான் செய்கிற பூஜையை நீங்கள் சிவராத்திரிக்கு செஞ்ச மாதிரி ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டும் போது பூக்கள் வந்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்தது அந்த அர்ச்சனை பூக்கள். அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் செஞ்சு நான் எழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பூவே இந்த அலரி பூ அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து சரிஞ்சு வந்து விழுந்ததுங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் சின்ன சின்ன அறிகுறி தான். பழம் வச்சா அந்த பழம் வந்து ஆடுன்னு சொல்லுவாங்க, பழம் வந்து விழறது, இதெல்லாம் வந்து நம்ம கடவுள் வந்து நம்மளுடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். இப்படி தாங்க எங்கள் வீட்டை நான் எளிமையாக பூஜை செய்வேன். இன்றைக்கி காலைலேருந்து வேலை இருந்ததுனால சிம்பிளாக பழ வகைகள் மட்டும் வச்சு நான் பூஜை பண்ணேன். பிரசாதங்கள் நீங்கள் என்ன வேணால் செஞ்சு வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.